வனத்துறை தடையை மீறிய பிக் பாஸ் வெற்றியாளர் அர்ச்சனா, திருவண்ணாமலை சர்ச்சை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே. இன்றைய செய்திகளில் ஒன்றாக பேசப்படுவது பிக் பாஸ் சீசன் 7 வெற்றியாளர் Archana Ravichandran மற்றும் அவரது காதலர் அருண் தொடர்பான ஒரு அதிரடி விவகாரம் தான். தனக்கு தானே சூனியம் வைத்துக் கொண்டார் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு சின்ன கவனக்குறைவு இன்று இவர்களை வனத்துறையின் விசாரணை வளையத்திற்கு கொண்டு வந்துள்ளது. திருவண்ணாமலையில் தடையை மீறியதற்காக இவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதன் முழு பின்னணி என்ன? அவர்கள் என்ன தப்பு செய்தார்கள்? ஏன் இந்த சர்ச்சை உருவானது? விரிவாக பார்ப்போம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை என்பது வெறும் ஆன்மீக தலம் மட்டுமல்ல, அது வனத்துறையின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள பாதுகாக்கப்பட்ட மண்டலமாகும். சுமார் 2668 அடி உயரமுள்ள இந்த மலை அரிய வகை மூலிகைகள் மற்றும் வனவிலங்குகளின் புகலிடமாகவும் உள்ளது. பௌர்ணமி நாட்களில் மலையைச் சுற்றி கிரிவலம் வர மட்டுமே பொதுமக்களுக்கு அனுமதி உண்டு. மலையின் மேல் ஏறுவதற்கு வனத்துறை நிரந்தரமாக தடை விதித்துள்ளது. சிறப்பு அனுமதியின்றி ஒருவர் கூட மலை உச்சிக்கு செல்லக்கூடாது என்பதுதான் அங்குள்ள கடுமையான சட்டம். சின்னத்திரை நடிகை அர்ச்சனா ரவிச்சந்திரன் சமீபத்தில் தனது காதலர் அருணுடன் திருவண்ணாமலைக்கு சென்றுள்ளார். அங்கே அவர்கள் அண்ணாமலையார் மலை உச்சிக்கு ஏற திட்டமிட்டுள்ளனர். வனத்துறையின் எந்த ஒரு முன் அனுமதியையும் பெறாமல், அதிகாரிகளின் கண்களில் படாமல் ரகசியமாக மலையேற்றத்தை தொடங்கியுள்ளனர். அதிகாலை நேரத்திலோ அல்லது மறைமுகமான பாதையிலோ அவர்கள் மலை உச்சிக்கு சென்றிருக்கலாம் என தெரிகிறது. மலை உச்சி வரை சென்ற அவர்கள் அங்கே புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்துள்ளனர். தடையை மீறியது கூட ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் அர்ச்சனா செய்த மிகப்பெரிய தவறு அதை சமூக வலைதளத்தில் பதிவிட்டது தான். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் மலையேறிய வீடியோக்களை பெருமையுடன் பகிர்ந்தார். அதில் தான் உச்சி வரை சென்ற அனுபவத்தை பற்றி பேசியிருந்தார். நான் மலை ஏறி இறங்கும் போது மிகுந்த சிரமப்பட்டேன், இருட்டி விட்டதால் எனக்கு பயமாக இருந்தது என்று தன் பயத்தை வெளிப்படுத்தி இருந்தார். வீடியோவை பதிவிட்டதுடன் அர்ச்சனா நிற்கவில்லை. அங்கே செல்ல விரும்பும் மற்றவர்களுக்கும் சில டிப்ஸ்களை வழங்கினார். நீங்கள் மலை ஏறுகிறீர்கள் என்றால் சீக்கிரமாகவே தொடங்குங்கள், சூரியன் மறைவதற்கு முன் கீழே இறங்கி விடுங்கள் என்று அவர் பதிவிட்டார். ஏற்கனவே சட்டப்படி தடை செய்யப்பட்ட ஒரு இடத்திற்கு சென்றது தப்பு என்றால் மற்றவர்களையும் அங்கே செல்ல தூண்டும் வகையில் அவர் பதிவிட்டது வனத்துறை அதிகாரிகளிடையே கோபத்தை ஏற்படுத்தியது. அர்ச்சனாவின் இந்த பதிவு வெளியான சில மணி நேரங்களிலே இணையவாசிகள் பலரும் கண்டனம் தெரிவிக்க தொடங்கினர். சட்டம் செலிபிரிட்டிகளுக்கு ஒரு மாதிரியாகவும் பொதுமக்களுக்கு ஒரு மாதிரியாகவும் இருக்குமா என்ற கேள்வி எழுப்பினர். சாமானிய மக்கள் சென்றால் சிறையில் அடைக்கும் வனத்துறை அர்ச்சனா மீது நடவடிக்கை எடுக்குமா என்ற விவாதம் எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராமில் காட்டுத்தீயாக பரவியது. இந்த விவகாரம் திருவண்ணாமலை வனத்துறை மாவட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு சென்றது. அவர்கள் உடனடியாக அர்ச்சனா மற்றும் அருண் மீது விசாரணை நடத்த உத்தரவிட்டனர். அர்ச்சனாவிடம் வனத்துறை அதிகாரிகள் விளக்கம் கேட்டனர். தடை செய்யப்பட்ட பகுதி என்று தெரிந்தும் ஏன் சென்றீர்கள் என்றும் மற்றவர்களுக்கு ஏன் தவறான முன்மாதிரியாக இருந்தீர்கள் என்றும் அடுக்கடுக்கான கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அர்ச்சனா தான் பதிவிட்ட வீடியோக்களை நீக்கிய போதிலும் வனத்துறை ஆதாரங்களின் அடிப்படையில் விசாரணையை தீவிரப்படுத்தியது. விசாரணையின் போது அர்ச்சனா மற்றும் அருண் ஆகிய இருவரும் தாங்கள் செய்த தவறை ஒப்புக்கொண்டனர். தடையை மீறி மலை ஏறியது உண்மைதான் என்றும் அதன் தீவிரத்தை அறியாமல் செய்துவிட்டதாகவும் அவர்கள் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகின. மேலும் இனி வரும் காலங்களில் இது போன்ற விதிகளுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட மாட்டோம் என்று அவர்கள் அதிகாரிகளிடம் உறுதி அளித்தனர். இருவரின் விளக்கத்தையும் கேட்ட வனத்துறை அவர்களுக்கு தலா 5000 ரூபாய் அபராதம் விதித்தது. அதாவது மொத்தமாக இருவரும் 10,000 ரூபாய் அபராத தொகையை செலுத்தினர். சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை இந்த நடவடிக்கை உணர்த்தியுள்ளது. பிக் பாஸ் வீட்டில் தனது நேர்மையான குணத்தால் பல ரசிகர்களை பெற்ற அர்ச்சனா வெளியில் வந்த பிறகு இப்படி ஒரு சர்ச்சையில் சிக்கியது அவரது ரசிகர்களுக்கு வருத்தத்தை அளித்துள்ளது. சமூக வலைதளங்களில் நாம் எதை பகிர்கிறோம் என்பதில் ஒரு பொறுப்புணர்வு அவசியம் என்பதை அர்ச்சனாவின் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. இந்த சம்பவம் பற்றி உங்கள் கருத்து என்ன? வனத்துறை விதித்த அபராதம் போதுமானதா அல்லது இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.